நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். இனிய நண்பர்களே, காலை வணக்கம். திருவாசகத்தின் ஒரு பகுதியாகிய திருக்கோத்தும்பி பாடல்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய பாடல்களை படிக்கும் முன் திருவாசகத்தின் சில சிறப்புகளை தொடர்வோம். திருவாசகம் ஒரு ஆன்மீக இலக்கியம் என்பதற்கு எடுத்துக்காட்டு, தமிழிலே முதன் முதலில் பதிற்றுப்பத்து அந்தாதி அமைந்துள்ள இலக்கியம் திருவாசகம் தான். இதில் உள்ள Thiruvachakam என்ற பகுதி பதிற்றுப்பத்து அந்தாதி வடிவிலேயே அமைந்திருப்பதை நாம் காணலாம். அதேபோல பல புதிய வகை இலக்கிய வடிவங்களை தமிழுக்கு அறிமுகம் செய்த பெருமையும் திருவாசகத்திற்கு இருக்கிறது. உதாரணம் திருத்தோணாக்கம், திருவுந்தியார், திருப்பொற்சுண்ணம் போன்றவை. மார்கழி மாதத்தில் வைணவத்தில் திருப்பாவை பிரதானமாக பாராயணம் செய்யப்படுவது போல சைவத்தில் திருவாசகத்தில் உள்ள திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பாராயணம் செய்யப்படுகின்றன. இன்னொரு புதுமை என்னவென்றால், சிவனுடைய உருவத்தையும் செயல்களையும் குறித்து ஒருவர் விமர்சித்து கேள்வி கேட்க மற்றொருவர் பதில் கூறுவது போல அமைந்த திருச்சாழல் என்ற திருவாசகத்தின் ஒரு பகுதி புதுமையான இலக்கிய வடிவம் மற்றும் இலக்கிய உத்தி ஆகும். இதற்கு முந்தைய தமிழ் பக்தி இலக்கியங்களில் இம்மாதிரியான வினா விடை முறை இடம் பெற்றதில்லை. இப்போது திருக்கோத்தும்பி பாடல்களை, இன்றைய பாடல்களை படிப்போம் வாருங்கள். நோயுற்று மூத்து நான் நுந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்று செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆட்கொண்ட தன்கருணை தேயுற்ற செல்வக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பதப்பொருள்: கோத்தும்பி அரசவண்டே, நான் நோயுற்று பிணியடைந்து மூத்து முதிர்ந்து நுந்து கன்றாய் இங்கிருந்து, அதாவது தாய் பசுவால் தள்ளப்பட்ட கன்றை ஒத்தவனாய் இந்த இடத்தில் தனிமையிலே வாடி, நாய் உற்ற செல்வம், நாய் பெற்ற இழிந்த செல்வம் போன்ற இவ்வுலக இன்பத்தை நயந்து அறியா வண்ணம் விரும்பி அனுபவியாதபடி எல்லா வகையாலும் தாய் உற்று வந்து தாய் போல எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட அடிமை கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே, தன் கருணையாகிய ஒளி பொருந்திய செல்வனிடத்தே சென்று ஊதாய் போய் ஊதுவாயாக வண்டே என்று சொல்கிறார். நுந்து கன்று என்பது தாய் பசுவினால் பால் கொடுக்காமல் உதைத்து தள்ளப்பட்ட கன்றாகும். நாயுற்ற செல்வம் என்பது மாமிசம், எலும்பு, போதலி முதலிய இழிந்த பொருளாகும். தாய் உற்று வருதலாவது துன்பத்தில் இருந்து நீக்கி இன்பத்தை கொடுக்க வருதலாகும். இங்கே தேசு என்பது தேயு என தெரிந்தது. இதனால் உலக இன்பத்தின் இழிவை பற்றி மாணிக்க வாசகர் எடுத்துரைக்கின்றார். அடுத்த பாடல், வண்ணெஞ்சக் கல்வன் மனவலியன் என்னாதே கண்ணெஞ்சும் சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அரச வண்டே, வன் நெஞ்சக் கள்வன் வலிய நெஞ்சினை உடைய கரவுடையவன், மனவலியன் திருந்தாத மன வலிமை உடையவன் என்னாது என்று நீக்காமல் கல் நெஞ்சு உருக்கி கல்லை போன்ற என் மனதை உருகச் செய்து கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் பொய்கையில் அன்னப்பறவைகள் மூழ்கி விளையாடுகின்ற அணி தில்லை அம்பலவன் அழகிய தில்லை அம்பலவாணனது பொன் அம் கழலுக்கே பொன்னாலாகிய அழகிய கழலணிந்த திருவடியிடத்தே சென்றூதாய் போய் ஊதுவாயாக. வண்ணெஞ்ச கள்வன் என்றது இறைவனிடத்திலே அன்பு கொண்டு உருகாத நிலையையும், மனவலியன் என்பது அஞ்ச வேண்டுவதற்கு கூட அஞ்சாமல் எத்தகைய பாதகச் செயலையும் செய்ய துணிதலையும் குறித்தனவாம். இதனால் இறைவன் வலிய நெஞ்சத்தையும் உருக்கி ஆட்கொள்ள வல்லான் என்பது கூறப்படுகிறது. அடுத்த பாடல், நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனதுள்ள பிழைபொறுக்கும் பெருமையனை சீயேனும் இல்லாதின் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அரச வண்டே, நாயேனை நாய் போன்ற என்னை தன் அடிகள் பாடுவித்த, தன்னுடைய அடிகளை பாடும்படி செய்வித்த நாயகனை இறைவனை, பேயனது பேய்த்தன்மை உடையவனது எனது உள்ள பிழை பொறுக்கும் மனக்குற்றங்களை மன்னிக்கும் பெருமையனை, சீயேதும் இல்லாது இகழ்தல் இரு சிறிதும் இல்லாமல் என் செய்பணிகள் கொண்டருளும் யான் செய்யும் தொண்டுகளை ஏற்றருள்கின்ற தாயான ஈசர்க்கே தாயானவனுமாகிய இறைவனிடமே சென்று ஊதாய் போய் ஊதுவாயாக. இறைவன் பாடவல்ல அடியார்களை தன்னை பாடும் பணியிலே நிற்கச் செய்து அருள் புரிகிறான்.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகன் என்பதனால் தன்னை கூட பாட வைத்தான் இந்த இறைவன் என்று சொல்ல வருகிறார். மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுகின்றார் தூமறை பாடும் வாயால் என்ற தடுத்தாட்கொண்ட புராணத்தையும் இங்கே ஒப்பு நோக்க வேண்டும். அடிகள் பாடிய வாசகத்தை இறைவனே எழுதி கொண்டான் என்றதற்கு இது ஒரு அகச்சான்று. பேய் தன்மையாவது அலையும் தன்மை ஆனதான். தாய் ஆனவள் செய்யினது குற்றத்தை பொறுத்து பரிவும் காட்டுவாள். ஆகவே இறைவனை தாயான ஈசன் என்கிறார். இதனால் பாடும் பணி இறைவனுக்கு மிகவும் உவகையை தருவது என்பதை சுட்டுகிறார் மாணிக்க வாசகர். இன்றைய திருக்கோத்தும்பி பாடல்களை இத்துடன் நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை இன்னும் உள்ள திருக்கோத்தும்பி பாடலுடன் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.